ஒரு பெரிய மனைவி சென்டிமெண்ட்டை ஓட்டிட்டு மதுக்கூர் ராமலிங்கம் சந்தோஷமாக உட்காந்துருக்கிறார் நடுவர்களே. அந்த அம்மா வந்தாங்க, மஞ்சுளா. இருபத்தி ரெண்டு வயசில் விரல் சூப்புறான் அப்படின்னாங்க. அது ஏன் தெரியுமா உங்களுக்கு? பேசுனா சண்டை வரும், வச்சுட்டாங்கன்னா பேசாமல் இருக்கலாம்ல, அதனால தான் விரல் சூப்புறாங்க ஆம்பளைங்க. வேற ஒன்றும் காரணம் இல்லைம்மா, உங்களோட சண்டை போட முடியாம தான். என்னமோ நாங்கள் என்னமோ மனைவியை வேண்டான்னு சொல்கிற மாதிரியும். வள்ளுவர் தமிழில் பாட வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் அதிகாரம் அதிகாரமாக பாடினார். நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரம். வள்ளுவர் தமிழில் பாட வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் அதிகாரம் அதிகாரமாக பாடினார். கலைஞர் மட்டும்தான் அதிகாரத்திற்கு வந்த போதெல்லாம் தமிழை பாடினார் என்பதை மிகுந்த பணிவோடு நான் சொல்லிவிடுகிறேன். அது மட்டும் இல்லை, தாய்க்கு இருக்கிற இடம் என்ன இடம் என்னன்னு கேட்கும்போது எனக்கு என்ன தோணலைன்னா, வள்ளுவர் ஆண் அடிப்படையில் வள்ளுவர் ஆண், ஆனால் அவர் தந்த குறளை முப்பால் என்று தாயோடு தான் ஒப்பிட்டானே தவிர வேறு ஏதோடு ஒப்பிடவில்லை என்பதையும் தேசிய மனசில் வச்சுக்கணும். மனைவியை பற்றி எப்படி நான் கமெண்ட் அடிக்கிறாங்க? கொரோனாவும் மனைவியும் ஒன்றுன்னு நான் ஒருத்தன் என்னடா என்ன ரொம்ப சிம்பிள் சார், தப்பிக்கணும்னா சோப்பு போடணும்னா மனைவியும் கொரோனா ஒன்றுங்கிறான், தப்பிக்கணும்னா கொரோனாக்கிட்டே தப்பிக்கும் சோப்பு போடணும், மனைவியிட தப்பிக்கும் சோப்பு போடணுங்கிறாங்க. இதான் மனைவியோட நிலை. தாய்ங்கிறவ சாதாரண ஆள் அல்ல. ஒரு குழந்தை பிறக்கும், நடுவில் சின்ன பிள்ளை படுத்திருப்பான், இந்த பக்கம் அப்பா படுத்திருப்பார், அந்த பக்கம் அம்மா படுத்திருக்கும். நட்டுற ராத்திரியில் எறும்பு அந்த குழந்தைய கடிச்சிரும். ரெண்டு பேரும் அசந்து தூங்குவாங்க, அப்பாவும் தூங்குவார், அம்மாவும் தூங்கும். ஆனால் மதுக்கூர் ராமலிங்கம் அப்பா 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 நீங்கல்ல, அந்த குழந்தையை எறும்பு கடிக்கும்போது அசந்து தூங்குற ஆம்பளை இன்னும் கொரட்டை விட்டு தான் தூங்குவான். ஆனால் அசந்து தூங்கும்போது கூட அந்த குழந்தையின் மீது இருக்கிற எறும்பை அனிச்சை செயலால் தன் காயால் தட்டி விடுபவள் தாய் தான் என்பதை நீங்கள் தயவுசெய்து மனசில் வச்சுக்கணும். ஏன்னா தாய் மட்டும்தான் குழந்தையை தன் உயிருக்கு நிகராக நேசிக்கிறாள் என்பதை நீங்கள் தயவுசெய்து நினைக்க வேண்டாமா? நான் பார்த்த காட்சி, ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருக்கிறோம், ராத்திரி பட்டிமன்றம், ஒரு பெரிய பணக்கார வீடு, நல்ல உணவு, மத்தியானம் தூங்கியாச்சு, சாயந்தரம் எழுந்திரிச்சு இரவு பட்டிமன்றம் போடுவேன் அப்படின்ட்டு கிளம்பி அவங்க வீடு மாடியிலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அது பொழுது சாயிற நேரம், வீட்டில் நிறைய மாடு வளர்க்குறவங்க, பெரிய வசதியான குடும்பம் அது. மாடு திபு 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 திபுன்னு ஓடி வருது வீட்டுக்குள்ளே கொட்டிலுக்கு. எதிர்பாராத விதம் பார்த்தா அந்த வீட்டில் உள்ள குழந்தை ஒன்று தவழ்ந்து படியை விட்டு உயரமான படி விட்டு இறங்கி கிடுகிடுன்னு ஓடிடுச்சு. எதுக்கு மாடு வருது குண்டு குண்டு குண்டுன்னு, உசுரே போச்சு. மாடு ஏறி அமுக்கிரும்ட்டு நாங்கள்லாம் கத்துறோம், ஏ மாடு மாடு மாடு, பிள்ளை எப்படி பிள்ளை எப்படின்னு கத்துறோம். அந்த வீட்டு பெண்ணு, அந்த குழந்தையோட தாய் தட தட தடன்னு ஓடி வர்றா குழந்தைய தூக்க. என்ன தெரியுமா அதிசயம் நடந்துச்சு? ஓடி வந்த மாடு அப்படி நின்றுச்சு.
குழந்தை மிதிக்கலை. அப்புறம்தான் புரிஞ்சுது, இந்த பெண்ணிடமிருந்து மட்டும் பால் குடிக்கல அந்த குழந்தை, அந்த மாட்டிடமிருந்து பால் குடித்ததால் மாடு கூட குழந்தையை மிதிக்கவில்லை என்பதை புரிந்து கொண்டால் தாயின் இடம் என்ன என்பது நமக்கு புரியும். தாய் என்பவள் அடிப்படையிலேயே நடுவர்களே, நான் நிறைவாக கூட சொல்கிறேன், அவள்தான் எனக்கு தெரிந்து பஞ்சபூதத்துக்கு நிகரானவள் தாய். அவள் எப்படி தாய் பஞ்சபூத நிகரானவள் தெரியுமா உங்களுக்கு? அவள்தான் பஞ்சபூதம், இந்த உலகத்தை காக்கிற பஞ்சபூதம். என்னை சுமந்ததால் அவள் நிலம், நான் அருந்தியதால் அவள் நீர், அவள் மூலம் நான் சுவாசித்ததால் அவர் காற்று, எனக்கு வெளிச்சத்தை காட்டியதால் அவள் நெருப்பு, என்னை கவனித்து கொண்டே இருப்பதால் அவள் ஆகாயம் என்பதை நீங்கள் தயவு செய்து மனசில் வச்சுக்கணும். தாய் என்பவள் பஞ்சபூதங்களுக்கு சகரானவள். தாய் என்பது உறவு மட்டுமல்ல, மனைவியை ஒருவன் டைவர்ஸ் பண்ணிவிட்டு கூட வாழ்ந்துவிட முடியும். இதுவரை உலகத்தில் எவனும் தாயை டைவர்ஸ் பண்ணி நான் கேட்டதே இல்லை என்பதை மனசில் வச்சுக்கணும் தயவு செய்து. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, மனைவி என்பவள் வந்து சேர்கிற உறவு, தாய் என்பவள் அவனோடே இருக்கிற உறவு என்பதுதான் இரண்டுக்கும் இருக்கிற வேறுபாடு என சொல்லி, எனவே தாய் என்கிற அந்த புனிதமான அற்புதமான உறவு என்பதை தமிழ் சமூகம் தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறது. எனவே அம்மா பிள்ளையாக இருப்பதில் எந்த தவறும் இல்லை. அம்மாவை காக்க வேண்டியது ஒரு ஆண் பிள்ளையின் கடமை. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.